Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது eleventh லெசனில் இருக்கக்கூடிய நேம் ரியாக்ஷன்ஸ். ஆல்ரெடி ரெண்டு நேம் ரியாக்ஷன் பார்த்துட்டோம், இது மூணாவதாக பார்க்குறோம் Phthalein reaction. So யாருன்னா ஃபினாப்தலின் தயாரித்தல். இதுக்கு என்ன எடுத்துக்கணும்னா ரெண்டு மூலக்கூறு ஃபீனால் எடுத்துக்கணும். பென்சின் ரிங்கில் ஓஹெச் தான் யார்? ஃபீனால். இதோட தாலிக் அமில நீரிலி, அதாவது தாலிக் அன்ஹைட்ரேட், ஒரு பென்சின் ரிங், இந்த இடத்துல ஒரு ஓ, மேலே ஒரு டபுள் பாண்ட் ஓ, கீழே ஒரு டபுள் பாண்ட் ஓ. இதோட பேர் என்ன பேர்? தாலிக் அன்ஹைட்ரைடு, அதாவது தாலிக் அமில நீரிலி. ரொம்ப இம்பார்ட்டண்டான நேம் ரியாக்ஷன் இது. ஃபினாப்தலின் எவ்வாறு தயாரிப்பான்னு கேட்பாங்க. இதில் ஏரோவில் போடுற ரியேஜன் ரொம்ப முக்கியம். Concentrated H two S O four, அதாவது அடர் H two S O four போட்டு ஹீட் பண்ணுவோம். ஸோ ஹீட் பண்ணலாம். இங்கே கிடை இங்கே இருக்கிறது அப்படி எழுதுங்க. என்ன இருக்குது? ஒரு பென்சின் ரிங் அண்ட் then இதில் ஒரு டபுள் பாண்ட் ஓ இருக்கா, இங்கே ஒரு ஓ. இந்த டபுள் பாண்டு தான் ரெண்டு தான் இப்படி பிரியும். ஓகேவா? பிரிஞ்சு இதுலேருந்து பென்சின் ரிங் கனெக்ட் ஆகிற மாதிரி போடுங்க. போட்டுட்டு இப்போ ரெண்டு மூலக்கூறு ஃபீனால தான் நம்ம இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். ஓகேவா? இந்த ஓஹெச் குரூப்பு கரெக்டாக பேரா பொசிஷனில் அட்டாச் ஆகிருக்கணும். அதாவது இந்த அட்டாச் ஆகிருக்கிறதுக்கு அடுத்தது ortho, meta, para. So para பொசிஷனில் கரெக்டாக ஓஹெச் வரணும். ஓகேவா? So ortho, meta, para. So இதுதான் யார்? ஃபி ஃபினாப்தலின். ஃபினாப்தலின் எவ்வாறு இது தயாரிப்பான்னு கேட்பாங்க. ஃபினாப்தலின் ப்ரிப்பரேஷன் அல்லது எப்படின்னு கேட்டுருவாங்க, ஃபீனால் டு ஃபினாப்தலின் அப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? கண்டிப்பாக இது அட்டாச் ஆகிருக்கிறதுலேருந்து பேரா பொசிஷனில் தான் ஓஹெச் இருக்கணும். ஸோ அதை பார்த்து நீங்கள் ட்ரா பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ரியாக்ஷன் கப்ளிங் ரியாக்ஷன், அதாவது இணைப்பு வினை. இதில் யார் எடுத்துக்கோனா benzene diazonium chloride. Benzene ring இப்படியும் ட்ரா பண்ணலாம். ஓகேவா? இதில் டையசோனியம் குளோரைடு, டையசோனா என் டூன்னு இருக்கணும், chloride. So benzene diazonium chloride இதோட யாரை ரியாக்ட் பண்ண போனால் ஃபீனால்.
ஒன்று விட்டு ஒன்று டபுள் பாண்ட் இருக்கணும் கரெக்டாக. இதில் என்ன ஆகும்னா இந்த இடையில இருக்கக்கூடிய சிஎல் மட்டும் ரிமூவ் ஆயிரும். அப்போ யார் கிடைப்பாங்க? இதில் என்ன ரியேஜன் போடுறோன்னு முக்கியம். சோடியம் ஹைட்ராக்சைடு இரநூத்தி எழுபத்தி மூணுலேருந்து இரநூத்தி எழுபத்தெட்டு கெல்வின் வரைக்கும் டெம்பரேச்சர் நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஸோ மெயின்டைன் பண்ணோன்னா நம்மளுக்கு கிடைக்கிற ப்ராடக்ட் என்ன அப்படின்னா இந்த சிஎல் மட்டும் ரிமூவ் ஆயிரும். என் டூங்கிறது இது என் டபுள் பாண்ட் என். ஓகேவா? அசோவா தான் இப்படி பிரித்து எழுதுகிறோம். அண்ட் then இது ஸ்ட்ரெயிட்டாக இந்த பென்சின் ரிங்கோடு வந்து அட்டாச் ஆக போகுது. அங்கே பார்த்தா சேம் கண்டிஷன் தான். எந்த பொசிஷனில் அட்டாச் ஆகிருக்கணும்? O H para position. So ortho meta para. ஓகேவா? இது கலர் என்ன கலரில் இருக்கும்? ரெட் ஆரஞ்சு கலரில் கிடைக்கும். ஓகேவா? இதோட பேர் என்னன்னு பார்த்துடலாம். இப்போ இது என்ன பொசிஷன் சொன்னால் ortho meta para. So para பொசிஷனில் ஹைட்ராக்சி குரூப் இருக்குது. ஸோ பேரா ஹைட்ராக்சி ரெண்டு எண்ணெய் இருந்தால் என்ன சொன்னேன்? அசோன்னு சொன்னோன்னா so para hydroxy azobenzene, para hydroxy azobenzene. இது வந்து ஒரு ரெட் ஆரஞ்சு கலரில் இருக்கும். ரெட் ஆரஞ்சு டை, சிவப்பு ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய ஒரு சாயம் இது. சரியா? So para hydroxy azobenzene. Eleventh லெசனில் பார்த்தீங்கன்னா இந்த நாலு நேம் ரியாக்ஷனும் வரிசையாக வரும். அதாவது க கோல்ஃபு வினை, ரீமர் டீமன், தே ஃபினாப்தலின், இணைப்பு வினை. இந்த நாலுலேருந்து ஒரு கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. தெளிவாக படிச்சுக்கோங்க. Thank you students.